ஹலோ, நமஸ்காரம். இன்னைக்கு Madipakkam Sundari Mami கிச்சனில் நார்த்தங்காயை வச்சு பச்சடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு விதமாக பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தடு எங்கள் அம்மா பண்ணுவா. இது வந்து சாதத்துக்கெலாம் பண்ணுவா. அந்த சாறை மாத்திரம் எடுத்துட்டு அதே மாதிரி பண்ணுவா. இதில் துளி கூட கசப்பே இருக்காது. அந்த நார்த்தங்காயோட விறுவிறுப்பு வண்டி தான் இருக்கும். ரெண்டாவது மெத்தடு கொஞ்சம் கசப்பு விறுவிறுப்பாக நல்லா தான் இருக்கும். அது உப்பு உரப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைப் பிடிக்கும். ரெண்டு மெத்தடும் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து இந்த நார்த்தங்காய் வந்து ரொம்ப பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நல்ல பசி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்ல பசியை தூண்டும். கபகபன்னு பசிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ரெண்டாவது மெத்தடில் பண்ணின பச்சடியில் உள்ள நார்த்தங்காயை மோர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பச்சடி. சீசனில் கிடைக்கிற போது நம்ம இதே மாதிரி பண்ணி குழந்தைகளுக்கு சாப்பிட காமிச்சோம்னாதான் இதெல்லாம் ஒரு டேஸ்ட் இருக்குது, இதெல்லாமும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம பண்ணாதே விட்டுட்டோம்னா இந்த பாரம்பரிய சுவையே என்னங்கிறது மறந்து போயிடும். ஆறு சுவை நிறைஞ்ச ஒரு பச்சடின்னு பார்த்தா இந்த நார்த்தங்காய் பச்சடி தான். இதில் எல்லா சுவையும் இருக்குது, அறுசுவையும் நிறைஞ்சிருக்கு. இது ஒரு வாரம் வரையிலும் கூட வீணாக போகாது. வச்சுன்னு சாப்பிட்லாம். ஊற ஊற நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த நார்த்தங்காயை வச்சு துளி கூட கசப்பே இல்லாத பச்சடி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இதுக்கு ஒரு வாணலில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதில் ஒரு 100 வெல்லத்தை போட்டு அது நல்லா கரைய விட்டுட்டு கல்லை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம், ஃபில்டர் பண்ணி. நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் அவ்வளோவா கல் மண் இல்லைனாக்கா அப்படியே டைரெக்டாகவே போட்டுக்கலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ தூசி கல் மண் இருக்குது. இப்போ அதே வாணலி என்னென்னா அலம்பிட்டு ஸ்டவ்வில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை ஜலத்தை எடுத்து இதில் விட்டுடலாம். இந்த வெல்லம் நல்லா முத்தி பாகாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த நார்த்தங்காயை ரெண்டாக நறுக்கிட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த ஃபில்டர்லேயே ஜூஸை பிழிஞ்சோன்னாக்கா அதில் கொட்டையெல்லாம் தனியாக தங்கிடும். நம்ம ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஜூஸ் வந்திருக்கு நம்மளுக்கு ரெண்டு பழத்துக்கு. இப்போ இந்த ஜூஸில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாகு நல்லா கொதித்து கொஞ்சம் முத்துற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது வந்து நல்ல முத்தின பாகு அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நல்ல பாகு நல்லா முத்தலாகவே இருக்கணும். அப்போ தான் இந்த நம்ம சாறை விடுறதே நீத்து போகாமல் நல்லா கெட்டியாக வரும் பச்சடி. இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா முத்தி எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கிற ஜூஸ் எடுத்து அதில் விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னாக்கா கசந்துடும்.
மாவை கொட்டினதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலரி கொடுக்கணும். கலரிட்டு நல்லா ஒரு கொதி வந்த உடனே இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ இதில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு மாத்திரம் போட்டோம்னாக்கா கொஞ்சம் எல்லாம் தூக்கலாக காமிக்கும். அதுக்காக தான் துளியோண்டு மஞ்சப்பொடி வேணால் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டா கூட அவாய்ட் பண்ணிடலாம். சாதத்துக்கு பண்ணும்போது நம்ம இப்படி தான் பண்ணுவோம். அதில் வந்து மிளகாவும் மஞ்சப்பொடியும் சேர்க்க மாட்டோம். மற்றபடி இதே மெத்தடில் தான் பண்ணுவோம். இப்போ என்னென்னா ஒரு கொதி வந்துடுத்து. இது இன்னும் ஆற ஆற கெட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த மெத்தடில் பண்ணுறது துளி கூட கசப்பே இருக்காது. அந்த நார்த்தங்காயோட விறுவிறுப்பு ஒண்டி தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வத்த குழம்பு சாதத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்க. இப்போ அடுத்த மெத்தடில் பச்சடி பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு நான் 3 நார்த்தங்காய் போல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது ரொம்ப தோல் மெல்லிசாக ஜூஸ் நிறைய இருந்தது. மழை வேறு பெஞ்சத்தினாலே என்னமோ தெரில, செம ஜூஸ் அதில். இது போல் அடியில் ஒரு பெரிய தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே கட்டிங் போர்டை வச்சு நறுக்கணுன்னாக்கா அந்த ஜூஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் தட்டிலேயே விழுந்துடும். இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கணும். இந்த விதை எல்லாத்தையும் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. விதை ஒன்று இருந்தால் கூட கசப்பாக இருக்கும். அதனால் விதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த சைஸுக்கு துண்டம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரை அதில் போட்டுட்டு, எவர் சில்வர் குக்கராக இருந்தால் நல்லது.
அதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற துண்டத்தெல்லாத்தையும் போட்டு வேக விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டுட்டு அதுக்கு தகுந்த கொஞ்சமாக நார்த்தங்காய்க்கு உள்ள உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப விட வேண்டாம், அந்த ஜூஸ்லேயே வெந்துடும். ஒரு 1/4 டம்ளர் விட்டால் போதும். இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட்டு போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் ப்ரெஷர் இறங்கிறதுக்குள்ளே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு 4 சின்ன குட்டி ஸ்பூன் தான், அதால் 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட கூட விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். சின்ன துண்டு பெருங்காயம் குட்டி குட்டியாக 2 போட்டுருக்கேன். கடுகும் பெருங்காயமும் நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்து வறுபட்டதும் 4 பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி கீறி வச்சுருக்கேன். இந்த மிளகா நல்லா பெருசு பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கீறி போட்டிருக்கேன். சின்ன மிளகாயாக இருந்ததுனாக்கா அப்படியே கீறி போட்டால் போதும். ஒரு 6-7 போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த மிளகாயை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை எடுத்து அதில் விட்டுடலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம். காரம் அவாவா விருப்பம்தான். காரம் ரொம்ப சாப்பிடாத வாழாக இருந்தாக்க ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கிறதுனால ரொம்ப காரமாக போயிடும். ஏற்கனவே நார்த்தங்காயில் மஞ்சப்பொடி போட்டிருக்கோம், அதனால் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டால் போதும். இப்போ நம்ம குக்கரில் வேக விட்டு வச்சுருக்கிற நார்த்தங்காயை எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நார்த்தங்காய் வேகிறதுக்கு ஒண்டி தான் போட்டோம். இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம குக்கரில் போடுறதுனால ஒரு 2 நிமிஷத்தில் ஆகிடும், ரெடி ஆகிடும். இந்த நார்த்தங்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த நார்த்தங்காயை தொட்டுண்டே சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உப்பு உரப்பு எல்லாம் இந்த நார்த்தங்காயில் ஏறிக்கும். வெல்லமும் போடுறதுனால அது ஒரு பக்கம் தித்திப்பு சுவையோட அறுசுவையும் நிறைந்த ஒரு பச்சடி இது. இது கொதிச்சுன்னு இருக்கும்போதே வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லத்தை போட்டோன்னாக்கா அந்த தண்ணியிலேயே நல்லா கரைஞ்சிரும். போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சொட்டு வாயில் விட்டு பாருங்க. போராது போல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் போராது மாதிரி இருந்தது, கொஞ்சம் போட்டுருந்தேன். மொத்தமாக ஒரு 100 கிராம் வெல்லம் இருந்தால் சரியாக இருக்கும். ஒரே அடியாக வெல்லத்தை நிறையா போட்டோம்னாலும் வெறும் தித்திப்பு மட்டும்தான் இருக்கும், இந்த உப்பு காரம்லாம் எடுபடாது. அதனால் பார்த்துண்டு திட்டமாக போட்டுக்கோங்க. இதுக்கு மொத்தமாக 100 கிராம் போட்டால் சரியாக இருக்கும். வெல்லத்தை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது போல் நம்ம போட்டிருந்த வெல்லம்லாம் நல்லா கலந்து இந்த கலருக்கு மாறிடும் இந்த பச்சடி. இந்த அளவு கெட்டியாகிற வரையிலும் கொதிக்க விடுங்க. இப்போ எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். பித்தத்துக்கு இந்த பச்சடி ரொம்ப நல்லது. அதே மாதிரி பசியையும் நல்லா தூண்டும். இந்த நார்த்தங்காய் பச்சடி இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். நல்லா உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.